செயலாளர் யாரு அப்படின்னா ரித்விக் ரஞ்சன் பாண்டே. ஓகேவா? ரித்விக் ரஞ்சனம் பாண்டே அப்படிங்கிறவர் செயலரா இருக்காரு. நிதிக்குழுவோட ஆர்டிகல் இருநூத்தி எண்பது. ஓகேங்களா? பதினஞ்சாவது நிதிக்குழு தலைவர் என் கே சிங். முதல் நிதிக்குழு தலைவர் கே கே சி நியோகி. ஓகேவா? K C Niyogi. ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தஞ்சு எந்த காலகட்டம்னா பதினஞ்சாவது நிதிக்குழு காலகட்டம். ஓகேவா? பதினாலாவது நிதிக்குழு தலைவர் யாரு? பதினாலு பதினாலு யாரு? Y we Reddy. பதினாலாவது நிதிக்குழு தலைவர் ஒய் we Reddy. ஒரு வரிசைப்படுத்தி கேட்பாங்க. ஓகேவா? பதினாலு பதிமூணு பன்னெண்டுலாம் யார் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து பதிமூணாவது நிதிக்குழு தலைவர் யாரு? விஜய் கேல்கர். விஜய் கேல்கர். அப்ப பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு இந்த நாலு நிதிக்குழுவோட தலைவரை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? பதிமூணு வந்து யாரு? விஜய் கேல்கர். பதினாலு ஒய் we Reddy. பதினாலு ஒய் we Reddy. பதினஞ்சாவது நிதி ஆணையம் என் கே சிங்கு. பதினஞ்சாவது N K Singh. N K Singh. ஓகேவா? பதினாறு அரவிந்த் பனகாரியா. பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு இந்த நாலு இது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்ப இது இதோட நிதி ஆணையம்னா என்ன? இது எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஆரம்பிக்கும். இதோட ஆர்டிகல் என்ன? இருநூத்தி எண்பது. ஃபர்ஸ்ட் யார் நிதிக்குழு தலைவர்? ஓகேவா? இப்போ ஒரு மெயின்ஸ்ல நிதிக்குழுவை பத்தி ஒரு சின்ன மூணு மார்க்ல கேட்பாங்க. அப்ப நிதி ஆணையத்தை பத்தி விவரிக்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இதை ஃபுல்லா நம்ம எழுதலாம். ஓகேவா? புரியுதா? அடுத்து ரெண்டாவது பாருங்க, எழுதிக்கலாம், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது பாரத ரத்னா விருது. ஓகேவா? அப்ப நாற்பத்தி எட்டாவது பாரத ரத்னா விருது எப்ப கொடுத்தாங்க அப்படின்னு தெரியணும். ஓகேவா? நாற்பத்தி எட்டாவது பாரத ரத்னா விருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதை நோட் பண்ணல, நீங்க நோட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? சொல்றேன். பத் அப்ப நாற்பத்தி எட்டாவது பாரத ரத்னா விருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்துருக்காங்க. இப்ப கொடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்தது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொடுத்துருக்காங்க. அப்ப இது எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுத்து கொடுக்குறாங்க? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பாரத ரத்னா கொடுக்குறாங்க. ஓகேவா? பாரத ரத்னா வந்து யாருக்கு கொடுப்பாங்க? மறைஞ்சு போனவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. இறந்து போய் ஒரு ஒரு பத்து வருஷம் எட்டு வருஷம் அந்த அஞ்சு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் கொடுப்பாங்களே பாரத ரத்னா விருது. இப்ப யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா கர்பூரி தாக்கூர் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாரத ரத்னா விருது பெற்றவங்க கர்பூரி தாக்கூர். அது எத்தனாவது பாரத ரத்னா விருது? நாற்பத்தி ஒன்பதாவது பாரத ரத்னா விருது. ஓகேவா? அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். கர்பூரி தாக்கூர் பீகார் மாநிலத்துல பதினொன்னாவது முதலமைச்சர் பதினொன்றாவது முதலமைச்சரா இருந்திருக்காரு. ஓகேவா? நம்ம இதுல வந்து பதினோராவது முதலமைச்சர் யாரு? நம்ம இதுல அப்துல் கலாம். அவர் தானே பதினோராவது முதலமைச்சர் அப்துல் கலாம் தானே. அவருடைய சாரி குடியரசுத் தலைவர், முதலமைச்சர் சொல்லிட்டேன் சாரி, பதினோராவது குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம். ஆமா தானே? ரெண்டாயிரத்தி அவருடைய காலகட்டம் எப்ப?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரையில அவருடைய காலகட்டம். ஓகேவா? அப்ப பதினோராவது குடியரசுத் தலைவர் யாருன்னா நம்பதுல அப்துல் கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, இவர் ஏன் இவருக்கு ஏன் பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க அப்படின்னா பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடை இவர் அறிமுகம் பண்ணியிருக்காரு, அறிமுகப்படுத்திருக்காங்க. இப்ப வந்து அவர் இறந்து போயிட்டாரு, அதுக்காக அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க. ஓகேவா? இவர் தான் முதன் முதல்ல பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடை அறிமுகப்படுத்தினார். எங்கன்னா பீகார் மாநிலத்துல. நம்மளுக்கு எப்படி இப்ப ஓசி பிசிக்கெல்லாம் எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி பீகார் மாநிலத்துல இவர் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு அறிமுகம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்ப பீகார் பாரத ரத்னா விருது பெற்றவங்க கர்பூரி தாக்கார். இவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க? பீகார் மாநிலத்தை சேர்ந்தவங்க. எத்தனாவது முதலமைச்சர்? பதினோராவது முதலமைச்சரா இருந்திருக்காரு. இவர் எதுக்காக இட எதுக்காக எதை அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தியிருக்கார். ஓகேவா? பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இப்ப அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காங்கன்னு சொன்னேன், அது யார் யாரு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து மூணு பேரு பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டி டுவெண்ட்டி ஆடவர், ஆடவர்னா என்னது? ஆண்கள் தானே. ஆடவர் கிரிக்கெட் உலகக்கோப்பை ஜூன் ஒன்னு முதல் ஜூன் இருபத்தி ஒன்பது வரையில நடந்திருக்கு. ஓகேவா? ஜூன் ஒன்னு ஒன்னு முதல் ஜூன் இருபத்தி ஒன்பது நடக்கல, நடக்க போகுதுன்னு ஜனவரிலேயே சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி ஆடவர் கிரிக்கெட் உலகக்கோப்பை ஜூன் ஒண்ணுல இருந்து ஜூன் இருபத்தி ஒன்பது வரையில் நடக்கும். ஓகேவா? இது எங்கெங்க நடக்குதுன்னா மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில். ஓகேவா? மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில ஆடவர் கிரிக்கெட் உலகக்கோப்பை. எழுதிக்கிறீங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கங்க. இந்த மூணு மட்டும் எழுதுனாதான் கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. இல்லை ஏதோ பொம்மை கட்டையை பார்க்குற மாதிரியே இருக்கு. நோட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர் அரவிந்த் பனகாரியா, நிதிக்குழு விதி இருநூத்தி எண்பது, செயலர் ரித்விக் ரஞ்சனம் பாண்டே. எழுதுறதுங்க சார் மார்க்கர். ஓகே. நிதிக்குழு ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒரு தடவை நடக்குமா? நிதிக்குழு ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒரு தடவை நடக்கும். பதிமூணாவது நிதி நிதிக்குழு தலைவர் யாரு அப்படின்னா விஜய் கேல்கர். ஓகே சார், நான் இது எழுதுறேன். விஜய் கேல்கர். பதினாலு ஒய்வி ரெட்டி, ஒய்வி ரெட்டி. பதினஞ்சு என் கே சிங்கு. பதினாறு அரவிந்த் பனகாரியா. ஓகேவா? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். பதினஞ்சாவது நிதிக்குழு காலம் ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி அஞ்சு. முதல் நிதிக்குழு தலைவர் யாரு? கே சி நியோகி. இந்த பதிமூணு பதினாலு பதினஞ்சு நோட் பண்ணிக்கங்க.
தென்னை சேர்ந்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஹென்லி பாஸ்போர்ட் தரவரிசை. பாஸ்போர்ட் ஹென்லி ஹென்லி தான் பாஸ்போர்ட் தரவரிசை இது பண்ணுவாங்க. அந்த பாஸ்போர்ட் தரவரிசை பட்டியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியா எத்தனாவது இடம் அப்படின்னா எண்பதாவது இடம். ஓகேவா? பாஸ்போர்ட் தரவரிசையில இந்தியா எண்பதாவது இடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் ஒரு பாஸ்போர்ட் தரவரிசை விட்டுருக்காங்க, ஹென்லி தான் விட்டுருக்காங்க. அது எப்பனா அதுவும் இந்த எண்பதாவது இடம் தான். அப்ப பாஸ்போர்ட் தரவரிசையில இந்தியா எத்தனாவது இடம்னா எண்பதாவது இடம் தான். ஓகேவா? இப்பயும் இந்த வருஷமும் எண்பதாவது இடம் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. முதல் இடத்துல யார் இருக்காங்கன்னா டாப்ல மூணு நாடு இருக்கு. ஓகேவா? பிரான்ஸ், ஜெர்மனி, ஜப்பான். ஓகேவா? பிரான்ஸ், ஜெர்மனி, ஜப்பான். ஓகேங்களா? பாஸ்போர்ட் தரவரிசையில இந்தியா எண்பதாவது இடம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் எண்பதாவது இடம், இப்பயும் எண்பதாவது இடம். ஓகேவா? குஜராத் குளோபல் சம்மிட்ல சிறப்பு விருந்தினர் எந்த அதிபர் வந்திருப்பாரு? யுஏஇ அதிபர், யுஏஇ அதிபர். ஓகேவா? அடுத்து பர்பிள் திருவிழா. பர்பிள் திருவிழா எதுக்காக அப்படின்னா பன்முகத்தன்மையை வளர்க்க வளர்க்கறதுக்காக பர்பிள் திருவிழா எங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா கோவாவுல. ஓகேவா? பர்பிள் திருவிழா எங்கன்னா கோவாவுல பன்முகத்தன்மையை வளர்க்கறதுக்காக. ஓகேவா? அடுத்து பாருங்க, பிஃபா பிஃபா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறந்த ஆடவர் கால்பந்தாட்ட வீரர். ஓகேவா? அது முன்னாடி என்ன பார்த்தோம்? ஆடவர் உலக கிரிக்கெட் உலக கோப்பை யாருன்னு பார்த்தோம். ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆடவர் கால்பந்தாட்ட விருது யாரு அப்படின்னா லியோனல் மெஸ்லி அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. யார் இது வந்து ஆடவருக்காக. ஓகேவா? பெண்ணுல யாரு வாங்கியிருக்காங்கன்னா ஜட்டன பெண்மாட், ஜட்டன பெண்மாட். ஓகேங்களா? ஜட்டன பெண்மாட்டுங்கிறவங்க பெண்ணுக்கு வாங்கியிருக்காங்க. அடுத்து ஆடவர்ல பாத்தீங்கன்னா லியோனல் மெஸ்லி அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இதை நோட் பண்ணுங்க. மூணுல இருந்து எழுதிருக்கீங்களா? அடுத்து நாலு, Vibrant Gujarat global summit. Vibrant global Gujarat global summit ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எங்க காணவங்களாம்? அதே மாதிரிதான் இதோ பெரக்ரீன் எல்எல், அது வந்து ஆதித்யா எல் ஒன் வந்து சூரியனை ஆராய் ஆராய்ச்சி பண்றதுக்காக. இது வந்து பாத்தீங்கன்னா நிலவை நிலவு வந்து சந்திரனை வந்து இது ஆராய்ச்சி பண்றதுக்காக. ஓகேவா? எது அனுப்புச்சு அப்படி எந்த எந்த நாடு அனுப்பிச்சுச்சா அமெரிக்கா அனுப்புனது. இது ஒரு தனியார் நிறுவனம். இந்த பெரக்ரின் எல்எல் ஒன்னு அனுப்புனது எதுனா முதல் முதல் அமெரிக்காவில முதல் தனியார் நிறுவனம் இந்த ஒண்ணு தான் அனுப்பியிருக்கு. ஓகேவா? இது வந்து முதல் நிறுவனம். ஓகேவா? இதோட நோக்கம் என்னன்னா நிலவுல தரையிறங்கி ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக, நிலவுல தரையிறங்கி ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக தான் இந்த இதை அனுப்பியிருக்காங்க. முன்னாடி ஏற்கனவே அனுப்பியிருக்காங்க அப்போலோ எட்டு, அப்போலோ பதினொன்னுன்னு ரெண்டு இது அனுப்பியிருக்காங்க. அமெரிக்கா தான் அனுப்பியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து புக்கு கண்டென்ட் பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போலோ எட்டு, அப்போலோ பதினொன்னுலாம் புக்கு கண்டென்ட். ஓகேங்களா? இப்ப பாருங்க, பெரக்ரின் எல்எல் ஒன் என்னும் ஆய்வுக்களத்தை நிலவுக்கு அனுப்பிய நாடு எது அப்படின்னா அமெரிக்கா. இது ஒரு தனியார் நிறுவனம் தான் அனுப்புச்சு. ஓகேவா? அமெரிக்கால முதல் தனியார் நிறுவனம் அனுப்பிய இந்த இதுதான் முதன் முதல்ல செயற்கைக்கோள் இந்த இதுதான். ஓகேவா? பெரக்ரின் எல்எல் ஒன்னு. ஓகேங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ராக்கெட் மூலம் அனுப்புனாங்க அப்படின்னா வல்கன் அப்படிங்கிற ராக்கெட் மூலம் தான் இந்த பெரக்ரின் எல்எல் ஒன்னை அனுப்பியிருக்காங்க. ஓகேவா? வல்கன் அப்படிங்கிறது முதன் முதல்ல மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிய திட்டம் எது அப்படின்னா அப்போலோ எட்டு. ஓகேவா? இது வந்து புக்கு கண்டென்ட். ஓகேங்களா? முதன் முதல்ல மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிய திட்டம் அப்போலோ எட்டு. இந்த அப்போலோ எட்டு எதுக்குன்னா பூமியை வந்து வந்தடைஞ்சிருச்சு, நிலவுக்கு அனுப்புனாங்க, திரும்ப வந்து பூமிக்கு வந்துருச்சு. ஓகேவா? இந்த இது வந்து ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சுலாம் இல்லை, திரும்ப சுத்தி பார்த்துட்டு நிலவை சுத்தி பார்த்துட்டு திரும்ப பூமிக்கே வந்துருச்சு. அப்போலோ பதினொன்னு ஒண்ணு அனுப்பியிருக்காங்க பாருங்க. முதன் முதல்ல மனிதர்களை நிலவில் தரையிறங்கி செய்த திட்டம், நிலவுல தரையிறங்குச்சு இந்த இதுதான். ஓகேவா? அப்ப அப்போலோ எட்டு வந்து சும்மா சுத்தி பா மேற்பார்வை விட்டுட்டு வந்துச்சு, பூமிக்கு வந்துருச்சு. ஆனா அப்போலோ பதினொன்னு அங்க இறங்கி ஆய்வு பண்ணியிருக்கு. ஓகேவா? அப்போலோ பதினொன்னு. அடுத்து வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் நிலவுல மேற்பரப்புல காலடி வைத்தார். ஓகேவா? நீல் ஆம்ஸ்ட்ராங் தான். அடுத்து யாரு இன்னொருத்தவங்க காலடி வச்சிருப்பாங்களே, எட்வின் எட்வின் யாருப்பா? ரெண்டு பேர் காலடி வச்சிருப்பாங்கல்ல, ஒண்ணு நீல் ஆம்ஸ்ட்ராங், இன்னொன்னு இன்னொருத்தவங்க யாரு? யோசிச்சு வைங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவுல மேற்பரப்புல காலடி வச்சிருப்பார். ஓகேங்களா? ராக்கெட் எரிபொருளா பயன்பாட்டிற்கு உபயோகிக்கப்படும் பொருள் எது அப்படின்னா ஹைட்ராசின். ஹைட்ராசின் ராக்கெட் எரிபொருளா எது பயன்படுத்துறாங்கன்னா ஹைட்ராசின். அப்ப பெரக்ரின் எல்எல் ஒன் எந்த ராக்கெட் மூலம் போனுச்சுன்னா வல்கன் அப்படிங்கிற ராக்கெட் மூலம். இப்ப ஆதித்யா எல் ஒன் எந்த ராக்கெட் மூலம்? P S L V C fifty seven C fifty செவன்ங்கிற rocket மூலமா போனுச்சு. இந்த பெரக்ரின் எல்எல் ஒன் வந்து வல்கன் அப்படிங்கிற ராக்கெட் மூலமா போனுச்சுன்னு சொல்றாங்க. ஓகேவா? முதன் முதல்ல மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிய திட்டம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அப்போலோ எட்டு. ஆனா முதன் முதல்ல அப்ப நிலவுக்கு இறங்கி தரையிறங்கிய திட்டம் எதுன்னு கேட்டா அப்போலோ பதினொன்னு. ஓகேவா? பூமி அப்போலோ எட்டு தான் பூமியை வந்துருச்சு, இது தரையிறங்கி அப்போலோ பதினொன்னு வந்து ஆராய்ச்சி பண்ணது. ஓகேவா? அடுத்து இந்த பெரக்ரின் எல்எல் ஒன் வந்து நோக்கம் என்னன்னா நிலவுல தரையிறங்கி ஆய்வு செய்வதா இதோடைய பெரக்ரின் எல்எல் ஒன். ஓகேங்களா? எழுதிங்க. பிரதான் மந்திரி கிராமின் யோஜனா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அது எத்தனை கோடி வந்து வீடு கட்டி தரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டு கோடி பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ராக்கெட் எரிபொருள் ப உபயோகிக்கப்படும் பொருள் என்னது? ஹைட்ராசின். ஹைட்ரசின். ஓகேவா? அடுத்து ஒன்பதாவது, இந்தியாவில் வரி ஏய்ப்பு செய்த போலி நிறுவனங்கள் அதிகம் உள்ள மாநிலம். ஓகேவா? மகாராஷ்டிரா, ரெண்டாவது உத்தரப்பிரதேசம். வரி ஏய்ப்பு போலி நிறுவனங்கள், வரியெல்லாம் கட்டாம ஏமாத்திட்டு போயிருவாங்கல்ல, அந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் அதிகம் உள்ள மாநிலம் எதுனா மகாராஷ்டிரா. செகண்ட் வந்து உத்தரப்பிரதேசம். மகாராஷ்டிரா, ரெண்டு வந்து உத்தரப்பிரதேசம். மறந்துட்டேன்.
கிளார் அடிக்குது எனக்கு அங்க நின்னு. ஒண்ணு மகாராஷ்டிரா, செகண்டாவது இருக்கிறது உத்தரப்பிரதேசம். வரி ஏய்ப்பு செய்த போலி நிறுவனங்கள் அதிகம் உள்ள மாநிலம். ஓகேவா? அடுத்து முதலமைச்சருடைய சிறப்பு விருது. முதலமைச்சரின் சிறப்பு விருது நம்ம நாட்டுல, தமிழ்நாட்டுல. ஓகேவா? முதலமைச்சரின் சிறப்பு விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரு அப்படின்னா ஆயி பூரணம் அம்மாள், மதுரை. அவங்க மதுரையை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? ஆயி பூரணம் அம்மாள் முதலமைச்சரோட சிறப்பு விருது யாரு? ஆயி பூரணம் அம்மாள். அவங்க மதுரை, மதுரையை சேர்ந்தவங்க. ஓகேவா? கர்பூரி தாக்கர் எந்த மாநிலம்? பீகார். கர்பூரி தாக்கூர் பீகார். ஓகேங்களா? ஆயி பூரண அம்மாள் வந்து மதுரை, மதுரை. ஓகேங்களா? அவர் அவங்க தான் வந்து முதலமைச்சருடைய சிறப்பு விருது. ஏன், எதற்காக வாங்கினாங்க? எழுதியாச்சா? நிலத்தை வந்து தானமா கொடுத்திருக்காங்க. நிலத்தை வந்து தானமா கொடுத்ததுனாலதான் அவங்களுக்கு முதலமைச்சர் சிறப்பு விருது கொடுத்திருக்காங்க. எதற்காக நிலத்தை தானமா கொடுத்திருக்காங்கன்னா நடுநிலை பள்ளியை தரத்தை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக. நடுநிலை பள்ளியை தரத்தை உயர்த்துக்கா உயர்த்துறதுக்காக வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா நிலத்தை தானமா கொடுத்துருக்காங்க. யாரு அப்படின்னா ஆயி பூரணம் அம்மாள் முதலமைச்சருடைய சிறப்பு விருது வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அவங்க எந்த மாவட்டம்? மதுரை. மதுரை. அடுத்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா சிறந்த காவல் நிலையத்திற்கு கொடுத்திருக்காங்க. சிறந்த காவல் நிலையத்திற்கு கொடுத்திருக்காங்க முதலமைச்சர் விருது. சிறந்த காவல் நிலையத்திற்கான முதலமைச்சர் விருதும் கொடுத்திருக்காங்க. யாருக்கு அப்படின்னா எந்த ஃபர்ஸ்ட் எந்த ஃபர்ஸ்ட் வந்து இடம் வந்து மதுரையில கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து மதுரை சிறந்த காவல் நிலையம் மதுரை, செகண்ட் வந்து நாமக்கல், தேர்டு வந்து Palayamkottai. First Madurai, second Namakkal, third வந்து பாளையங்கோட்டை. முதலமைச்சர் விருது சிறந்த காவல் நிலையத்திற்கான ஃபர்ஸ்ட் மதுரை, ரெண்டு நாமக்கல், மூணு பாளையங்கோட்டை. ஓகேவா? ஆயி பூரணம் அம்மாளும் முதலமைச்சர் விருது வாங்கியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா நிலத்தை தானமா கொடுத்ததுக்காக. ஓகேவா? நிலத்தை தானமா கொடுத்துருக்காங்க, முதலமைச்சர் விருது வாங்கியிருக்காங்க. அந்த நியூஸ் பேப்பர்ல பார்த்துருப்பீங்களே, போட்டோலாம் போட்டிருப்பாங்களே. நான் கூட இட்லி சுட்டிருப்பாங்களாட்டுக்கு அப்படின்னு நினைச்சேன். இட்லி சுட்டு ஃப்ரீயா எல்லாத்துக்கும் தானமா கொடுத்துருப்பாங்கன்னு நினைச்சேன். அப்புறம் படிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது நிலத்தையே தானமா கொடுத்துருக்காங்க. யாருக்கும் இந்த மனசுல வராது தானே? வருமா? வராது. இப்ப இருக்கிறதெல்லாம் வரவே வராது. எழுதியாச்சா?
மதுரை, நாமக்கல், பாளையங்கோட்டை சிறந்த காவல் நிலையம். ஓகேவா? சிறந்த காவல் நிலையம். பெண்களுக்கான சிறந்த நகரம் எது? சென்னை. பெண்களுக்கான சிறந்த நகரம் சென்னை. சிறந்த காவல் நிலையம் ஃபர்ஸ்ட் மதுரை, ரெண்டு நாமக்கல், மூணு பாளையங்கோட்டை. ஓகேவா? பெரக்ரைன் எல்எல் ஒன்னு அதோடைய ராக்கெட் எது மூலம் அனுப்புனாங்க? வல்கன், வல்கன் ராக்கெட் மூலம் அனுப்புனாங்க. ஓகேவா? அடுத்து உலாவுன், உலாவுன் என்னும் எரிமலை வெடிப்பு. உலாவுன். அதே மாதிரி நம்ம ஜாகிரபில செயல்படும் எரிமலை, செயலிழந்த எரிமலை இதெல்லாம் பார்ப்போம். ஆமா தானே? அது மாதிரி இங்க உலாவுன் என்னும் எரிமலை வெடிப்பு. ஓகேவா? எங்க அப்படின்னா பப்புவா நியூகினியால. பப்புவா நியூகினியா அங்க வந்து இந்தியா உதவி இருக்கு. நம்ம இந்தியா உதவி இருக்கு. எரிமலை வெடிப்புனால பாதிப்பு நிறைய ஆயிருக்காங்க. அங்க வந்து நம்ம இந்தியா உதவி இருக்கு. அதனாலதான் இங்க இது வந்து நியூஸ்ல வந்திருக்கு. இந்தியா உதவி இருக்கனாலதான் நியூஸ்ல வந்திருக்கு. உலாவுன், அதுக்கு பேர், எரிமலை வெடிப்புக்கு பேரு உலாவுன். ஓகேவா? உலாவுன் என்னும் எரிமலை வெடிப்பு எந்த இதுல அப்படின்னா பப்புவா நியூகினியா அப்படிங்கிற நாட்டுல இந்தியா உதவி இருக்கு. இந்தியா உதவி இருக்கு. பப்புவா நியூ கினியா வந்து கண்டம் எங்க இருக்குன்னா ஒசியானியா. ஓகேவா? ஆஸ்திரேலியா கண்டம். ஓகேவா? ஆஸ்திரேலியா கண்டம். தலைநகரம் பப்புவா நியூகினியாவில தலைநகரம் போர்ட்டு மோர்ஸ்பி. போர்ட்டு மோர்சி மோர்ஸ்பி. பிரதமர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் பராப். ஜேம்ஸ் பராப். ஓகேவா? இதெல்லாம் கேட்பாங்களா அப்படிலாம் யோசிக்க வேணாம். நோட்டை ஃபில் பண்ணி வைங்க, படிக்காட்டியும் பரவாயில்ல, எங்கேயோ காதுல கேட்டிருக்கோமே அப்படிங்கிறது தோணும் உங்களுக்கு எக்ஸாம்ல. ஓகேவா? உலாவுன் என்னும் எரிமலை வெடிப்பு பப்புவா நியூகினியா. பப்புவா நியூகினியாவோட கண்டம் என்ன? ஆஸ்திரேலியா கண்டம். ஓகேவா? ஆஸ்திரேலியா கண்டம். தலைநகரம் போர்ட்டு மோர்ஸ்பி. போர்ட்டு மோர்ஸ்பி. பிரதமர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் பராப். ஜேம்ஸ் பராப். ஓகேவா? உலாவுன் பப்புவா நியூகினியா எரிமலை வெடிப்பு. நெக்ஸ்ட் போலாமா? எழுதியாச்சா? அடுத்து இந்த பப்புவா நியூகினியா வந்து உலகின் மூன்றாவது பெரிய தீவு நாடுன்னு சொல்லுவாங்க. உலகின் மூன்றாவது பெரிய தீவு நாடு எதுனா இந்த பப்புவா நியூகினியா. ஓகேவா? மூன்றாவது பெரிய மழைக்காடுகளை கொண்டுள்ளதோ இந்த பப்புவா நியூகினியா. ஓகேவா? உலகின் மூன்றாவது பெரிய தீவு நாடு எதுன்னு கேட்டாலும் பப்புவா நியூகினியா. அதே மூன்றாவது பெரிய மழைக்காடுகளை கொண்டுள்ளது எது அப்படின்னு கேட்டாலும் மூன்றாவது மழைக்காடு. அப்ப ரெண்டு மழைக்காடு, ஃபர்ஸ்ட் அமேசான், ரெண்டு காங்கோ, மூணாவது எது? பப்புவா நியூகினியால இருக்க மழைக்காடுகள். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அமேசான், ரெண்டு காங்கோ, மூணாவது பப்புவா நியூகினியாவில இருக்க மழைக்காடுகள். உலகின் மூன்றாவது பெரிய தீவு நாடு எதுன்னு கேட்டாலும் இந்த பப்புவா நியூகினியா. ஓகேவா?
மூன்றாவது பெரிய மழைக்காடுகளை கொண்டுள்ளது எது? Papua New Guinea. அப்ப ஃபர்ஸ்ட் என்னது? அமேசான், ரெண்டு காங்கோ, மூணு இந்த பப்புவா நியூகினியா மழைக்காடுகள். ஓகேவா? பிரதமர் யாரு? James Marape. James Marape. James Marape. ஓகேவா? அடுத்து எனது கிராமம் திட்டம். எனது கிராமம் திட்டம் யார் தொடங்குனா? யார் தொடங்குனா? சிஎம் தானே. எனது கிராமம் திட்டம்.